இது எழுபது ரூபாயா? ரியல் ஃப்ளவரா இது? நிஜமான பூவா?
ஆமாங்க.
நல்ல வாசமா இருக்குல்ல? காடை நான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட லைஃப்ல வந்து சாப்பிட போறேன் காடை. ஒரு முழம் எவ்வளோ ஐயா?
அம்மா நூறுரூவா.
நூறு ரூபா. ஆ ஓகே. பாருங்களேன், இது ஃபுல்லா பூக்கடை தான். ஏன்னா நான் அன்னைக்கு நைட்டு வரும்பொழுது காணவே இல்லை. மதுரைன்னா மல்லின்னாங்களே, எந்த பூ எங்க வீடு அக்கா வந்து கட்டுறாங்க பாருங்களேன், பூ கட்டுறாங்க பாருங்களேன். அதெல்லாம் ஒரு நமக்கு திறமை வேணும் அதெல்லாம் கட்டுறதுக்கு. அம்மா நைட்லயும் பூ விப்பீங்களா? நைட்லயும் பூ விப்பீங்களா? நைட்லயும் மாலை விப்பீங்களா? எடுப்பாங்களா நைட்ல? எவ்வளவு மாலை மல்லிப்பூ மாலை?
எழுபது ரூபா.
இது எழுபது ரூபாயா? ரியல் ஃப்ளவரா இது? நிஜமான பூவா?
ஆமாங்க.
நல்ல வாசமா இருக்குல்ல? இது எவ்வளவு?
நூறு.
நூறு ரூபா. இது வந்து அந்த திருமணத்துக்கு போடுறது தானே?
இல்ல இல்ல இல்ல, கல்யாணத்துக்கு போறோம்.
கல்யாணத்துக்கு போடுறதா?
எவன் பிஞ்சுதான்.
ஓகே. எவ்வளவு நேரமா இருப்பீங்க இங்க?
நான் நடி கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவேன்.
இதுல போயிருவீங்களா? பேர் என்ன உங்களோட?
முத்துலட்சுமி.
நான் இலங்கையில இருந்து வந்திருக்கோம்.
அப்படியா?
மதுரைனாலே மல்லிகைப்பூன்னு சொல்லுவாங்க இல்லையா? எங்க இதெல்லாம் எங்க இருப்பீங்க ஃபிளவர்ஸ் எல்லாம்?
நிலக்கோட்டையில இருந்து வரோம்.
நிலக்கோட்டையில இருந்து எடுத்து வந்து நீங்க கோப்பீங்களா?
ஆமா, நாங்க தான்.
கோப்பீங்க. ஓகே ஓகே ஓகேமா, பாய், தேங்க்ஸா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து அஞ்சாவது vlog. என்னன்னா இப்போ இன்னைக்கு நைட்டோட வந்து சென்னைக்கு கிளம்ப போறோம் பத்தரை மணிக்கு. விடிய சென்னைக்கு போகலாம். அண்ட் அது வரைக்கும் போய் சாப்பிடலாம் எட்டு மணிக்கு அப்படின்னு. எட்டு மணியை பார்க்கல மதுரையில அப்படியே மாட்டுத்தாவணி ஏரியாவுக்கு வெளியே வந்திருக்கோம். இந்த ஏரியா மாட்டுத்தாவணி ஏரியா. இப்போ நான் ஒரு அம்மா சந்திச்சேன் இல்லையா, பூவெல்லாம் வித்துட்டு இருந்தாங்க. அண்ட் அவங்க கொஞ்ச நேரத்துல போயிருவாங்களாமா. மதுரைனாலே மல்லிப்பூன்னு சொல்லுவாங்க. இப்போ முன்னாடி கூட ஒரு ஃப்ளவர் கடை இருக்கு பாருங்க. என் ரொம்ப இடத்துக்கு போக முடியல. பாருங்களேன், நம்ம அவர்கிட்ட கதைப்போமா? வாங்களேன் கதைப்போம். ஐயா, இது ரியல் ஃப்ளவரா? உண்மையான ஃப்ளவரா? எவ்வளவு இந்த மாலை?
நூற்றி ஐம்பது ரூபா.
நூத்தி ஐம்பது ரூபா. கல்யாணத்துக்கு போடுறதா? கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்கு போடுறதா?
கல்யாணத்துக்குலாம் வேறு மாலை அது.
நாங்க இலங்கையில இருந்து வர்றோம். நைட்ல எல்லாம் ஃப்ளவர் எல்லாம் வச்சிருக்கீங்க, வாங்குவாங்களா நைட்ல எல்லாம்?
ஆ ஆ நைட்டு ஆ எல்லாத்துக்கும் இது இது ஆ மல்லிகைப்பூ தான், நெசமான மல்லிகைப்பூ தான்.
திருமணங்களுக்கு வாங்குவாங்களா? இது இது ரியல் நிஜமான மல்லி. நீங்க வந்து இது கோப்பு கோத்து எடுப்பீங்களா?
இந்த கட்டிக்கிட்டு இருக்கு.
ஒரு முழம் எவ்வளவு ஐயா?
அம்மா நூறுரூவா.
நூறு ரூபா. ஆ ஓகே ஓகே. இதுதான் நீங்க கலட்டி வச்சிருக்கீங்க மொட்டு.
ஆ
நீங்க கட்டி கட்டி வைக்கிறீங்க இல்லையா? Okay okay. இது ரோஜா பூ மாலையா?
இதெல்லாம் கிளம்ப சாமிக்கு போடுறது.
சாமிக்கு போடுறது கதம்பம்.
ஆ
எல்லா ஃபிளவர்ஸும் மிக்ஸ் ஆயினது இல்லையா? இது என்னய்யா குட்டி குட்டியா இருக்கு?
அது முல்லைப்பூ.
ஆஹ் முல்லைப்பூ. இதுதான் முல்லைப்பூன்னு சொல்லுவாங்க. பாத்தீங்களா, குட்டி குட்டி மொட்டோட தான் இருக்கு இல்லையா? இந்த ஃபிளவர்ஸ் எல்லாம் எங்க இருந்து வரும் உங்களுக்கு?
கிராமத்துல இருந்து வர்றது.
நீங்க எடுத்துட்டு வந்து நீங்க கோப்பீங்களா? உங்க பேர் என்ன?
ஆ என் பேர் சேகர்.
சேகர் ஐயாட கடைக்கு மாட்டுத்தாவணிக்கு வந்தா ஃபிளவர் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிக்கிறோம். ரொம்ப நன்றி ஐயா. இந்த மாலை எவ்வளோ?
ஆ ஆயிரம் ரூபா அது.
இது வந்து செவ்வந்தி தானே?
செவ்வந்தியில் செண்டுப்பூ.
சிந்து பூ. இது ரோஜா பூ.
ஆ சம்மிங்கி.
இது மல்லிப்பூ. ஆ ஓகே. இது என்ன புல்லு மாதிரி இருக்கு?
அது பச்சை.
ஆ எல்லாம் மிக்ஸ் பண்ணி நீங்க தான் செஞ்சீங்களா? இவ்வளவு பெரிய ஃபிளவர்.
ஆ
ஆ இது பாருங்க, இந்த எல்லா ஃபிளவர்ஸ். இது என்ன சொன்னீங்க?
பச்சை பச்சை.
ஆஹ் பச்சைன்னு சொல்றாங்க, என்னன்னு தெரியல அது. அதுக்கப்புறம் இந்த இந்த பூவு இந்த பாத்தீங்களா, எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய நம்ம உயரத்துக்கு ஒரு மாலை ஒண்ணு கோர்த்து வச்சிருக்காங்க. அழகா இருக்குப்பா, செம்மையா இருக்கு. அண்ட் இது பாருங்க, ரோஜா பூ மாலை. ரோஜா பூ மாலை எவ்வளவு ஐயா?
எழுநூறுவா.
ஆஹ் இருநூறு ரூபாயா ரோஜா பூ மாலை. பாத்தீங்களா, நல்லா இருக்குல்ல, செம்ம அழகா இருக்கு. நான் ஊர்ல பக்கத்துல இருந்தா எடுத்துட்டு போயிருவேன், பஸ்ல போறதுனால என்னால எடுத்துட்டு போக முடியல. ரொம்ப நன்றி ஐயா, பாய் பாய்.
வாங்க வாங்க.
இதுல ஒரு அம்மா வச்சிருக்காங்க பாருங்க ரோஜா பூ. இவங்கள்ட்ட கேட்டுருவோமா? அம்மா, இது நீங்க தான் பூவெல்லாம் கட்டுவீங்களா? இது ரோஜா பூவெல்லாம் தனித்தனியா கொடுப்பீங்களா? எவ்வளவு ஒரு ரோஜா?
ஒரு ரோஜா இல்லை, நூறு கிராம் முப்பது ரூபா.
நூறு கிராம் முப்பது ரூபா. ஓகே, இது வந்து ரோஜா பூ தானே? இது கதம்பம் இல்லையா?
மாலை அது ஆ கதம்பம்.
மல்லிப்பூ ஒரு முழம் எவ்வளவு?
ஒரு முழம் எழுபது ரூபா.
இது ஒரு முழமா? இதான் ஒரு முழம்.
ஆ.
ஓகே, இதான் ஒரு முழம் வந்து மல்லிப்பூ. அண்ட் எவ்வளவு அழகா அக்கா வந்து கட்டுறாங்க பாருங்க. நான் கட்டுறதை கொஞ்சம் வீடியோ எடுக்கவா? அவங்க எவ்வளவு ஸ்பீடா அக்கா வந்து கட்டுறாங்க பாருங்களேன், பூ கட்டுறாங்க பாருங்களேன். அதெல்லாம் ஒரு நமக்கு திறமை வேணும் அதெல்லாம் கட்டுறதுக்கு. ஒரு ஒன் ஹவர்ல எத்தனை பூ கட்டுவீங்க? எத்தனை முழம் கட்டுவீங்க?
ஒன் ஹவர்லையா?
ஆமா,
ஒரு கிலோ பூ கட்டலாம்.
நிஜமாவா? அப்ப எவ்வளவு நேரமா இங்க இருப்பீங்க கடை வச்சுட்டு?
நாங்கள் காலையில் ஆறு மணிக்கு வருவோம்.
மார்னிங் மார்னிங் இங்க இருப்பீங்களா? காணவே இல்லை உங்களைய.
ஏன் இருந்தேனே நான் இன்னைக்கு இதுக்கு போயிருந்தேன், கோயில் போயிருந்தேன்.
ஆ, போயிட்டு திரும்ப வருவீங்களா இங்க? ஓகே ஓகே ஓகேம்மா. மொட்டை தான் கட்டுவீங்க இல்லையா? பூத்துறாதா அப்போ?
பூக்காது.
Okay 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 okay.
ஐஸில் வச்சுருவோம்ல.
இதெல்லாம் பூவெல்லாம் உங்களுக்கு எங்க இருந்து வருது?
இங்கே தான் மார்க்கெட்டு தானே, பக்கம் தானே.
மதுரைனாலே மல்லிதான் அப்போ. அந்த வாசனை இருக்குல்ல.
ஆமாம். ஆ ஆ.
ஓகேக்கா, நன்றிக்கா, வரேன். நான் இலங்கையில இருந்து வரேன். நன்றி. இங்க பாத்தீங்களா அக்கா, இது என்ன ஃபிளவரு?
கனகாமரம்
கனகாம்பரம். இதுதான் கனகாம்பரமா? ஓகே, இதான் கனகாம்பரம்.
வேணுமா?
இலங்கையில இல்ல இல்ல இலங்கையில கனகாம்பரம்னு நாங்க கேள்விப்பட்டிருக்கோம், ஆனா பூ வந்து பார்த்தது இல்ல. இதுதான் கனகாம்பரம்ல. கனகாம்பரம்னு ஒரு சிறுகதை இருக்குங்க. இது வந்து இது முல்லைப்பூ தானே? இது முல்லைப்பூ. இது மஞ்சள் ரோஜாவா?
ஆ, கனகாம்பரம்.
இதுதான் கனகாம்பரமோ?
ஆ, இன்னைக்கு தான் நானே பாக்குறேன்.
கனகாம்பரம் ஃபிளவர்ன்னுவாங்க. இது பாருங்க.
இங்கெல்லாம் உங்க ஊருக்கு வாங்கிட்டு போங்க.
ஆஹ் இல்லம்மா, ஸ்ரீலங்கா எடுத்துட்டு நான் பஸ்ல போகணுமே.
இங்க இருந்தா தான் வாங்கியிருப்பேன்.
இங்க இருந்தாதான் வாங்கியிருப்போம். இது வந்து கதம்பம் தானே? ஒரு முழம் எவ்வளவு?
முப்பது ரூபா.
முப்பது ரூபா. ஆனா நைட்ல வந்து ஃபிளவர் வாங்குவாங்களா?
வாங்குவாங்க.
கோயிலுக்கு வாங்குவாங்களா? உங்க பேர் என்னன்னு சொல்லுங்களேன்.
முருகேஸ்வரி.
முருகேஸ்வரி அக்கா கடையில மாட்டு தாவணிக்கு வந்தா கண்டிப்பா ஃபிளவர் வாங்குங்க. ஓகேக்கா, thank you. Mattuthavani ஏரியால இந்த ரோடு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா பூக்கடை தான் வச்சிருக்காங்க இப்போ நைட்ல. என்னன்னா எல்லார்கிட்டையும் வந்து நம்ம பேச முடியாது, அப்படியே நம்ம நேரா போய் சாப்பிடணும். அதுக்கப்புறம் சாப்பிட்டு நான் வந்து பஸ் ஏறணும். இப்பதான் டயர்டெல்லாம் போய் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருக்கு. ஏற்கனவே எனக்கு ஃபுல்லா வந்து அலைச்சல்னால தலைவலி வேற. இந்த ரோட்ல பாருங்க, சைட்ல எல்லாமே வந்து ஃப்ளவர் கடை தான் இருக்கு.
இந்த பாத்தீங்களா, இந்த சைடு வந்து ஃபுல்லாவே ஃப்ளவர் கடை தான், எல்லாமே பூக்கடை தான் வச்சிருக்காங்க. நல்ல வாசனையா இருக்குங்க, மல்லிப்பூ வாசனை. ஏன்னா பகலெல்லாம் நான் காணல. இங்க பாருங்க எவ்வளவு பெரிய ஃப்ளவரு மாலை. இவங்களே தான் பூவெல்லாம் எடுத்துட்டு வந்து மாலையெல்லாம் வந்து கட்டுவாங்க. இங்க பாத்தீங்களா எவ்வளவு பெரிய மாலை வச்சிருக்காங்க, எவ்வளவு பெரிய மாலை, எவ்வளவு பெரிய ரோடு பாருங்களேன். இது ஃபுல்லா பூக்கடை தான். ஏன்னா நான் அன்னைக்கு நைட்டு வரும்பொழுது காணவே இல்லை. மதுரைன்னா மல்லின்னாங்களே, எந்த பூவையும் காணையே காணலையே அப்படிலாம் நினைச்சேன். ஆனா இப்பதாங்க புரியுது, ஒரு மார்க்கெட்டே இருக்குங்க ஃப்ளவருக்கு. இங்க பாருங்களேன், இது என்ன ஃப்ளவர்னு தெரியல. இது வந்து தாமரை பூங்க. தாமரை தாமரை மாதிரி தான் இருக்கு.
தாமரை உள்ள நல்லா இருக்கு.
தாமரை ஆ உள்ள வந்து ஒரு மார்க்கெட்டே இருக்காங்க, ஒரு மார்க்கெட் இருக்கு.
அம்மா என்னப்பா வேணும்?
அது என்ன ஃப்ளவர் அக்கா? இது தாமரை தானே?
ஆமாடாம்மா.
தாமரை தானே?
ஆமாய்யா,
ஆ, இது என்னத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க இந்த மாலைய? சாமிக்கு யூஸ் பண்ணுவாங்களா?
மாலை எல்லா சாமிக்குமே போடலாம்.
சாமிக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஆ ஓகே ஓகே. நான் இல்ல இலங்கையில இருந்து வரோம். இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஃப்ளவரை பாக்குறோம், அந்த மாலைய.
லோட்டஸ், இங்கிலீஷில் லோட்டஸ்.
ஆ லோட்டஸ், லோட்டஸ் தான். ஆனா மொட்டை எடுத்து அப்படியே இது பண்ணிருவீங்களா?
ம்
கோத்து எடுத்துவீங்க. இது எவ்வளவு ஒரு மாலை?
இரநூறுவா.
உங்க பேர் என்ன?
என் பேர் வசந்தி.
ஆ ஓகே, மாட்டுத்தாவணி தானே இது?
ஆமாம்.
மாட்டுத்தாவணி ஏரியாவுக்கு வந்தா வசந்தி அக்கடை கடையில ஃப்ளவர் வாங்குங்கன்னு சொல்லிட்டோம், சரியா? ஓகே அக்கா, பாய்.
நீங்கள் எந்த ஊரியா?
ஓகே. இலங்கை, இலங்கை
இலங்கையிலேருந்து வர முடியாது.
வரலாம்ல, ஸ்ரீலங்கால டூரிஸ்டா வந்திருக்கோம். கல்யாணம் இங்க ஒருத்தருக்கு, அதுக்கு வந்தோம்.
கடல் கடந்த காதல் எல்லாம் தப்பிச்சு ஒரு பொண்ணு வந்துச்சே, ஒரு பொண்ணு வந்தாங்களே ராமேஸ்வரத்துக்கு.
யாரு? எப்போ தெரியாதே.
ஆமாம், கள்ளப்படகுல ஏறி வந்து
அது அப்போ அது வேற மாதிரி வரும்.
இந்த இப்போ
அப்படியா? அது தெரியலமா.
இப்போ ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி
படகுல ஏறி வரவங்க வேற, இது வந்து நாங்க பிளைட் மூலமா வந்துட்டு போறவங்க தானே. ஓகே அக்கா, வரோம்.
லவ்வர்ஸு லவ்வர்ஸை தேடி வந்திருக்கு, கல்யாணம் முடிச்சுக்க.
அப்படியா? தெரியலையே, பாத்தீங்களா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. சரி வரேன், பாயா பாய். ஓகே, கதைச்சிட்டு இருந்தாங்க, அவ்வளவு அன்பா கதைக்கிறாங்க பாத்தீங்களா. ஒரு லவரை தேடி கடல் கடந்து படகுல வந்திருக்காமா. இதெல்லாம் ஃபுல்லாவே வந்து ஃப்ளவர் கடை தான் இருக்கு. அங்க உள்ளுக்கு ஒரு மார்க்கெட்டே இருக்கு உள்ள, அதனால போக முடியல. போய் சாப்பிட்டு நாங்க வேற பஸ்ஸுக்கு போகணுமா. இப்போ டைம் வந்து பாத்தீங்கன்னா எட்டரை மணி ஆகுது. இதான் மாட்டுத்தாவணி ஏரியா, பாத்துக்குங்க. மதுரை மாட்டுத்தாவணி, அதாவது தெரியுது சரவணா ஸ்டோர்ஸ். பாருங்க எவ்வளவு பெரிய ரோடு பாருங்க. கோரிப்பாளையம், அண்ணா நகர், சிட்கோ ஃபுல்லா பூக்கடை தான் பாருங்க. இந்த நைட்ல பூக்கடை, எட்டரை மணிக்கெல்லாம் பூக்கடை, பூ கோத்துட்டு இருக்காங்க பாத்தீங்களா. சரி நம்ம போய் சாப்பிடலாம். பூவை பத்தி பேசிட்டு இருந்தா இன்னைக்கு ஃபுல்லா இதுல டைம் போயிரும். ஏதாச்சும் ஒண்ணு சாப்பிடுவோம்.
இன்னைக்கு என்னன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு ஆக்சுவலா போயிருந்தோம். கோயில் வந்து மூடி இருந்தாங்க, உள்ள போக முடியலங்க, ரொம்ப கவலையா இருந்தது. ஆஹ் அதனால அப்படியே திரும்பி வந்துட்டோம். இங்க பாருங்களேன், செம்ம சாப்பாடு. ஸ்ட்ரீட் ஃபுட் ஏரியாவுக்கு வந்திருக்கோம். ஏதாச்சும் சாப்பிடணும். மதுரைனாலே பன் பரோட்டா சாப்பிடணும்னு ஆசை, பட் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. டைமும் இருக்கலைங்க. மூணு நாள் தான் மதுரையில் ஸ்பெண்ட் பண்ணணும். கல்யாண வீட்டுக்கும் போகணும். கல்யாண வீடு தூரம், ஹோலும் வந்து ரொம்ப பயங்கர தூரம். அண்ட் எல்லாத்தையும் பார்க்கணும்ல, அதனால அப்படியே வந்துட்டு இப்படியே போறோம். ஆ இதுல என்னன்னா வந்து பிரேமா விலாஸ்னு ஒரு அல்வா கடைங்க. இந்த சந்துரு அண்ணா போயிருந்தாரு, லண்டன் தமிழன் வந்து போயிருந்தாரு. இந்த பிரேமா விலாஸ்க்கு போயிட்டு அல்வா சாப்பிடுங்க அப்படின்னு சுட சுட அல்வா தருவாங்களாமா. ஆனா சுட சுட அல்வா இங்க இந்த பிரேமா விலாஸா எதுன்னு தெரியல, அதான் தேடிட்டு இருக்கோம். போலாமா? சுட சுட அல்வா இருக்கான்னு கேப்போமா?
போலாமே. அல்வா சாப்பிட போறாங்க. நாங்களும் அவங்க கூட சேர்ந்து போறோம். இன்னைக்கு அல்வா ஒரு புடி.
அண்ணா சுட சுட அல்வா இருக்கா? ஆஹ் பிரேமா விலாஸ்னா நாங்க நிறைய யூடியூப்ல பார்த்தோம். அதான் இந்த பிரேமா விலாஸ் வேற பிரான்ச் இருக்கா மதுரைக்குள்ள?
நம்ம பிரான்ச் வந்து பதினேழு பிரான்ச் இருக்குங்க.
மதுரைக்குள்ள மட்டுமா?
ஆமாம், மதுரைக்குள்ள மட்டும்.
ஓகே, அப்ப சந்துரு அண்ணா வேற ஒரு பிரேமா விலாஸுக்கு தான் போயிருப்பாரு. சுட சுட அல்வா கொடுப்பீங்களா?
ஆ, இருபது ரூபாங்க, ஐம்பது கிராம்.
எவ்வளவு அல்வா? இருபது ரூபா. ஓகே ஓகே. இங்க அல்வாவுக்கு தான் ஸ்பெஷலா? எவ்வளவு அல்வா நார்மலி?
ஆமாம், அல்வா தான் ஸ்பெஷல். புரியலங்க.
நார்மலா ஒரு கிலோ அப்படி கொடுக்குறீங்களா அல்வா?
இது ஃபிஃப்டி கிராம்ஸ்லேருந்து ஸ்டார்ட்.
ஃபிஃப்டி கிராம்ஸ் எவ்வளோ?
டுவெண்ட்டி ருபீஸுங்க.
ஓகே, இருபது கிராம், சாரி ஐம்பது கிராம் வந்து இருபது ரூபா தான். அந்த சந்துரு அண்ணா வந்து சுட சுட அல்வா சாப்பிட்டார்ல, அதை பார்த்துட்டு நான் மதுரைக்கு வந்து பிரேமா விலாஸ்னு தேடி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ரொம்ப தேடி திரிஞ்சு வந்திருக்கோம். சரி, அல்வா கொடுங்களேன் மூணு பேருக்கும். மைசூர் பாகு எவ்வளோ ஒரு பீஸு?
கிலோ ஒரு பீஸ் முப்பது ரூபாங்க. நெய் மைசூர் பாக்கு.
முப்பது. ஓகே. அண்ட் மைசூர் பாகு, லட்டு, பால்கோவா, அல்வா, அப்புறம் நிறைய கேசரி நிறைய வச்சிருக்காங்க. அதான் இவ்வளோ நிறைய பிரான்ச்சஸ் இருக்கா. அப்போ நம்ம தேடின பிரான்ச் இதுதான், பட் இந்த கடை இல்லை, வேற கடை. அதனால சுட சுட அல்வா நமக்கு கொடுக்குறாங்க. டேஸ்ட் பண்ணி பார்க்க போறோம், வாங்களேன். ஏன்னா இன்னும் ஒரு ஒன் ஹவர்லாம் பஸ்ஸை பிடிச்சி போகணுங்க. சந்துரு அண்ணாட வீடியோ, லண்டன் தமிழோட வீடியோலாம் பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சு சில இடத்துல எங்க இருந்துன்னு தெரியல, இந்த மாதிரி ஒரு கடையை கண்டுபிடிச்சிட்டோம். சரி, சுட சுட இது அல்வா. ஓகே, இதாங்க சுட சுட அல்வா. இது என்ன இலை தம்பி?
இது மந்தார இலை.
மந்தார இலை. மந்தார இலையில வச்சு அல்வா வந்து கொடுத்துருக்காங்க.
பயங்கரமா சூடா இருக்குங்க. பாருங்களேன் எப்படி இருக்கு அந்த கன்சிஸ்டன்சி பாருங்க, எப்படி எப்படி இருக்குன்னு. பிரவீன் தான் வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. ம் நல்லா இருக்குங்க. வேணுமா பிரவீன்?
வாய் வருது எனக்கும்.
ம் வாய் ஊறுதான். அந்த பாருங்களேன் அந்த கன்சிஸ்டன்சி பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா அந்த சாஃப்டா நல்லா இருக்கு. ஸோ அந்த வீடியோல பார்த்தது மைண்ட்ல வச்சது டெலிபதின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை பார்த்து பார்த்து நடக்கும் நடக்கும்னு நம்ம யோசிச்சுட்டே இருப்போம்.
மூணு கடை இருக்குல்ல.
அதே மாதிரி நடக்குங்க. ஒரு விஷயத்துல நம்ம வந்து ஆஹ் கண்ணு வச்சோம்னா அது செய்யணும்னா நம்ம பாத்தீங்களா மதுரைக்கு வந்து நம்ம சாப்பிட்ட ஒன் வீக்ல வீடியோ பார்த்து இறைவன் கொண்டு வந்து அல்வாவை சாப்பிட்டு வச்சுட்டான். சரி, அண்ட் நீங்களும் சாப்பிடுங்க, நம்ம ஆஃப் பண்ணிட்டு சாப்பிட்டு அப்புறம் பேசலாம்.
பன் பரோட்டா கிடைக்காதுண்ணே.
காடைக்கோழி பத்தில காடைக்கோழி அதாவது என்னன்னா அந்த சுட சுட அல்வா சாப்பிட்டோம்ல, பயங்கரமா இருந்துச்சுங்க.
வட்டிக்கு வாங்கி தான் எடுக்கிற மாதிரி இருக்கு கமிஷனு. யாரோ ஒருத்தன் ரெடியா.
ஆனா ஒரு லிமிட்டுக்கு மேல நம்மளால வந்து சாப்பிட முடியாது, திகட்டிரும் நமக்கு. அது கொஞ்சமா சாப்பிட்டோம், ஆனா இது டேஸ்ட் அப்படியே இருக்கு. இந்த பன் பரோட்டா வந்து தேடிட்டு இருக்காங்க பாருங்க. ராயல் என்ஃபீல்டு பைக்கு செம்மையா இருக்குல்ல. இன்னைக்கு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு முன்னாடி ஒரு புல்லட் பைக் போச்சுங்க. அத சத்தமே வந்து புல்லட் பைக்கால ஒரு சத்தமே ரொம்ப செம்மையா இருந்துச்சு. இந்த ஏரியா ஃபுல்லா ஸ்ட்ரீட் ஃபுட்டு தான். எங்களுக்கு என்னன்னா ஒன் ஹவர் தான் டைம் இருக்கு, சாப்பிட்டு அப்புறம் கிளம்பணும். அண்ட் இந்த பார்த்தீங்களா எல்லாமே இந்த முட்டை, காடை, கௌதாரி, ஆமா, ஆடு, மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, நிறைய ஐட்டம் இருக்கு. அண்ட் நான் மதுரைக்கு வர்றதுக்கு முன்னாடி நிறைய பேரோட வீடியோ வந்து பார்த்தேங்க, என்னென்ன இருக்கு, என்னென்ன சாப்பிடலாம் அப்படின்னு. ஆனா சிலது கிடைச்சது, சிலது வந்து கிடைக்கலங்க. அதான் இங்க உள்ள விஷயம். மாட்டுத்தாவணி ஏரியா வந்து ரொம்ப பெரிய ஏரியா. ஆனா மதுரையில மாட்டுத்தாவணின்னு எப்படி பேர் வந்துச்சுன்னு நமக்கு தெரியாது. இந்த பாருங்க ஒரு ஃப்ரூட்ஸ் கடை இருக்கு பாத்தீங்களா. ஆனா அந்த நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, இது வந்து ஹைபிரிட் நெல்லிக்காய் வாங்க. அதான் இந்த இவ்வளவு பெருசா இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது தெரியல, அப்புறம் தான் வந்து தெரிஞ்சது வந்து ஹைபிரிட் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க வாட்டர் பாட்டில் நல்லா இருக்குல்ல, நல்லா கலர்ல இருக்கு பாத்தீங்களா. எந்த நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன், மதுரைக்கு வந்தா பரோட்டா சாப்பிடாம போறதே இல்லை ஆமா அப்படின்ட்டு. அண்ட் இங்க பாருங்க கடையில எப்படி வந்து ஃப்ரை பண்ணிட்டு இருக்காங்க, செம்மையா இருக்குல்ல. ஃப்ரை பண்ணி இந்த பாருங்க, சிக்கன்ஸ் எல்லாம் வடிவா வச்சிருக்காங்க. இந்த பாத்தீங்களா, ஷவர்மா ஷவர்மா போடுறாங்கன்னு நினைக்கிறேங்க. இது வந்து அஜார் பிரியாணி, அசார் அசார் பிரியாணி, அசார் பிரியாணி ஷாப் ஷாப். இந்த பாருங்க, இங்க கோழி இது அண்ட் எப்படி வந்து கிரில் பண்ணி எடுக்கிறாங்கன்னு பாத்தீங்களா? அசார் பிரியாணி ஷாப்பு. இது கோழி சிக்கன் செம்மையா இருக்குல்ல? ஓகேங்க, இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, இப்ப நம்ம வந்து மதுரையில இருந்து மாட்டுத்தாவணி ஏரியால ஸ்டே பண்ணிருக்கோமா. இப்ப நைட்டுக்கு சென்னைக்கு கிளம்பி ஆகணும். அப்படியே பூ விற்கிறவங்க எல்லாம் பார்த்து பேசிட்டு ஆஹ் அல்வா சுட சுட அல்வா சாப்பிட்டு நைட்டுக்கு சாப்பிடணும். அப்போ நான் இங்க வந்து என்ன பண்ணிருக்கோம்னா சிக்கன் ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸு, அப்புறம் வந்து சிக்கன் பிரியாணி. ஆசாத் பிரியாணி ஷாப்புக்கு தான் வந்திருக்கேன். மாட்டுத்தாவணியில இருக்கு. மாட்டுத்தாவணிக்கு வந்தீங்கன்னா நீங்க வாங்கலாம். இது வந்து காடை காடை நான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட லைஃப்ல வந்து சாப்பிட போறேன் காடை. அப்புறம் வந்து இது வந்து ஏதோ ஒரு பொடி, இட்லி பொடி எல்லாம் அது மாதிரி ஏதோ ஒரு பொடின்னு நினைக்கிறேன். கரெக்டா எனக்கு தெரியல, கேட்கணும். இது வந்து சிக்கன் பிரியாணி. அது கூட பாருங்க கேசரி வச்சிருக்காங்க. பாய் வருதா எங்களோட எடிட்டருக்கு. இது வந்து ரைத்தா, ரைத்தா வச்சிருக்காங்க. அப்புறம் இது வந்து சால்னான்னு நினைக்கிறேன். இது வந்து சாம்பார். அண்ட் இதெல்லாம் வச்சிருக்காங்க. ட்ரை பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் வந்து பிரியாணி கொஞ்சம் நான் ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ம் செம்மையா இருக்கு. நூடுல்ஸ் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்துருவோம். நூடுல்ஸ் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ம் நல்லா இருக்கு. என்ன நான் ரெண்டு பேரை பார்க்க வச்சு நான் சாப்பிட்டு இருக்கேன். இது வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸா, பாஸ்மதி ரைஸ்ல செஞ்சிருக்காங்க. ம் நல்லா இருக்குங்க. ஆனா நான் ட்ரை பண்ணல, நான் சாப்பிட்டு சாப்பிட்டு பேசுறேன். மாட்டுத்தாவணிக்கு வந்தீங்கன்னா ஆசாத் பிரியாணிக்கு வாங்க. காரசாரமா செம்மையான பிரியாணி, நூடுல்ஸ், அப்புறம் இதெல்லாம் இருக்கு. இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு பஸ்ல ஏறி சென்னைக்கு போய் தான் நாங்கள் பேச போறோம். என் சென்னை போகும்போது உங்களுக்கு வீடியோ எடுத்து கொடுக்க போறேன். கண்டிப்பா இங்க வந்தீங்கன்னா ஆசாத் பிரியாணிக்கு வாங்க, நல்லா சாப்பிடுங்க. என்னன்னா அந்த பொடி வந்து சாட் மசாலாவாம். இந்த காடைக்கு வந்து இப்படி இப்படி தூவணும், தூவணும், இப்படி தூவி நம்ம சாப்பிடணும். மூணையும் நாங்க வந்து பிரிச்சு எடுத்துருவோம். காடை வந்து தனித்தனியா எடுத்துருவோம்.
என்ன செய்ய போற?
காடை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. நேத்தே வந்து ட்ரை பண்ணலாம்னு நினைச்சோம், நேத்து டைம் கிடைக்கல, மிஸ் பண்ணிட்டோங்க.
ம்,
பாருங்களேன், பாருங்க எப்படி இருக்கு.
ஆனா எங்களுக்கு பிளேட் ஒன்று தரணுங்களா?
ம்
பிளேட் ஒன்று.
செம்மையா இருக்குங்க. பிரவீன் எப்படி இருக்கு காடை? நல்லா இருக்கா?
இப்பதான் டேஸ்ட் பண்ண போறேன்.
அதுக்கு லைம் வந்து புளிஞ்சு போட்டீங்க இல்லையா? எனக்கு லைம் கிடைக்கலையே. இதுல ஒரு லைம் தரீங்களா?
இந்த இருங்க,
எடுக்கவா? ஆ ஓகே ஓகே. என்ன பாருங்க, லைம் எப்படி புளிஞ்சு நல்லா இருக்கா காடை?
வேற லெவல்ல இருக்கு.
முதல் தடவையா சாப்பிடுறீங்க?
ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிடுறேன் இப்படி. அது ஏதோ ஒன்று கொடுத்தாங்க மசாலா மாதிரி, அதை தூவி சாப்பிடக்குள்ள நல்ல ஒரு டேஸ்ட் வருது.
இல்ல இதான் முதல் தடவை காடை சாப்பிடுறீங்களா?
ம்.
என்ன பாருங்களேன் காடை. இங்க பாருங்க, குட்டி கோழி, குஞ்சு கோழி, குஞ்சு கோழியா பொரிச்சு வச்சிருக்காங்க பாத்தீங்களா? செம்மையா இருக்குங்க. சரி, மதுரையை மிஸ் பண்ணிட்டேன். இன்னொரு நாலு நாள் மதுரையில தங்கி இருக்கணும். சரி ஓகே, ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு முடிப்போம் நம்ம.
ஓகேங்க, என்னன்னா சாப்பிட்டு டின்னர் வந்து சாப்பிட்டு அப்படியே வந்து இப்போ அஹ், மதுரை ப்ரைவேட் பஸ் ஸ்டாப்புக்கு வந்திருக்கோம். இங்கேருந்து சென்னைக்கு வந்து போகலான் இருக்கோம். கிட்டத்தட்ட நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் நானூற்றி அறுபத்தாறு கிலோமீட்டர், நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் விடியும் போய் சேர்றதுக்கு எப்படியும் மார்னிங் ஆகும். அண்ட் பார்த்தீங்களா, ஆனால் இங்கே எல்லா பஸ்ஸும் நல்ல வசதியாக இருக்குங்க. தூங்கி போகலாம், உட்காந்து போகலாம். லாங் ட்ராவல் இன்னைக்கு பஸ்ஸு கிடைக்கல, வந்து மூணு நாள் ஆச்சு மதுரைக்கு. அண்ட் இனி சென்னைக்கு போக வேண்டியதான். இனி சென்னையில் நம்ம மீட் பண்ண போகிறோம். அண்ட் பாருங்க, இந்த டைமில் நைட்டு பத்தரை மணிக்கு எப்படி இருக்குது பஸ் ஸ்டாப் அப்படின்ட்டு. அஹ் முழு மக்களும் வந்து இங்கே தான் இருக்காங்க. தூங்கா நகரத்தில் நிற்கிறோம். ரொம்ப மிஸ் பண்ணுறேன் வந்து மதுரையை. அண்ட் நிறைய இடத்துக்கு வந்து போகலை. சரி, ஓகே, அப்போ நான் இந்த vlog-அ வந்து முடிச்சுக்கிறேன். அஹ் சென்னைக்கு போய் நம்ம பேசலாம்.
எப்படி?